வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இந்த வார ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். முதலில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய 6 ராசிகளுக்கான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. இந்த வார ராசி பலன் 24.6.2024 திங்கள் முதல் 30.6.2024 ஞாயிறு வரையிலான ஒரு வார காலத்திற்கானது. மேசராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு சந்திரன், குரு, சூரியன் 26இல் இடப்பெயர்ச்சியான பிறகு புதன், சனி, சுக்கிரன், கேது ஆகிய கிரகங்கள் செய்யும் நிலையிலும் ராகு, செவ்வாய் தவிர அனைத்து கிரகங்களும் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். இந்த வாரம் உங்களுக்கு ராஜயோகம்தான். பணம் காசு சேரும், தான தர்மம் செய்வர், எதிரிகள் தோற்பர், தீராத நோய்கள் தீரும், எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். கல்வியில் வெற்றி பெறுவர், பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வர், புத்தி தெளிவு ஏற்படும், நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். அரசு சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறும், அரசு அதிகாரங்கள் கிடைக்கும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரும். திருமணமானவர்களுக்கு திருமணமும், குழந்தை பிறப்பில்லாதவர்களுக்கு அந்த பாக்கியமும் உண்டாகும். பெரிய மனிதர் என்ற பெயரும் உண்டாகும். தவறான உறவுகளில் சிலர் மனம் செல்லக்கூடும், கவனம் வேண்டும். கடன்கள் அழியும். ஒன்றாம் இடத்து செவ்வாயால் வீண் விரயம் ஏற்படும். சந்தோஷமற்ற வெளிநாட்டு பயணம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தினருடன் மனவேற்றுமை, மனைவிக்கு நோய், தூக்கம் கெடும் போன்ற சில அசுவ பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். இந்த வாரம் வெங்கடாஜலபதியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மேலும் மேலும் நன்மைகளை அதிகரித்துக் கொள்ளுங்கள். நன்றி. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் ராசிக்கு நன்மை செய்யும் நிலையில் ராகு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். 24ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் என்பதால் சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது.
பெண்களால் நன்மைகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். அறிவும் திறனும் அதிகரிக்கும். பிறருக்கு அன்னதானம் செய்யும் வழமை உண்டாகும். தனவிருத்தியும் குடும்ப மகிழ்ச்சியும் உண்டாகும். சுவையான உணவுகள் கிடைக்கும். பணம் பொருள் வந்து சேரும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். அசுப பலன்களை தரும் கிரகங்களால் காரணமின்றி பயமும் சந்தேகமும் ஏற்படும். சூதாட்டம் போன்றவற்றில் பண விரயம் ஏற்படும். வேண்டாத இடமாற்றம் ஏற்படும். வீட்டை விட்டு பிரிந்து வாழும் சூழல் ஏற்படும். அரசாங்கத்தால் தொல்லைகள் உண்டாகும். கோபம் அதிகரிக்கும். அதனால் பிரச்சனைகளும் உண்டாகும். இந்த வாரம் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள் என்பதால் கவனம் தேவை. இந்த வாரம் லட்சுமி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் மட்டுமே நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். 25, 26 தேதிகளில் சந்திராஷ்டமம் என்பதால் மிகவும் கவனமுடன் செயல்பட வேண்டும். கல்வியில் சிறப்பும் கணிதத்தில் திறமையும் பெறுவர். ஆடை ஆபரண அலங்கார பொருட்கள் கிடைக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். உத்தியோக வாய்ப்புகள், அரசு ஆதரவு, முக்கியஸ்தர்களின் உதவி கிடைக்கும். அசுப பலன்களை தரும் கிரகங்களால் கெட்ட கனவுகள் உண்டாகும். வெப்ப நோய்கள், வயிற்று நோய்கள் உண்டாகும். ரணகாயம் ஏற்படலாம். எதிரிகளால் தொல்லை உண்டாகும். சுபகாரிய செலவுகள் அதிகரிக்கும். உடல் சோர்வுகளும் மனச்சோர்வும் உண்டாகும். இந்த வாரம் அசுப பலன்களே அதிகம் என்பதால் ஆஞ்சநேயரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி. கடகம், உங்கள் ராசிக்கு நன்மை செய்யும் இடத்தில் குரு, சுக்கிரன், கேது, சந்திரன், இடப்பெயர்ச்சியான பின் புதன் ஆகிய கிரகங்கள் மட்டுமே அமர்ந்திருக்கிறார்கள். 26ஆம் தேதி மாலையிலிருந்து 27, 28 ஆகிய நாட்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக அமைவதால் இந்த 2.25 நாளும் கவனமுடன் செயல்பட வேண்டியது நல்லது. செல்வங்கள் சேரும். அரசியல் அதிகாரம் உண்டாகும். அரச மரியாதை கிட்டும். கார் போன்ற வாகனங்கள் கிட்டும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மற்றவர்களுடான மோதல் பூசல்களை எல்லாம் வெற்றி பெறுவார்கள். பல வகையிலும் பணம் வரும். சொன்ன சொல் தவறாதபடி நடந்து கொள்வர். பேச்சில் இனிமை சாதுரியம் அதிகரிக்கும். பயண சுகம், அந்தஸ்து உயரும். தோல் நோய் போன்றவை ஏற்படும். மனைவியிடம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வீண் விரயம் ஏற்படலாம். சந்தோஷமற்ற வெளிநாட்டு பயணம் ஏற்படும். இந்த வாரம் கவனமாக செயல்பட வேண்டிய வாரமாகவே அமையும். சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு இந்த வாரம் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் மட்டும் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். 30ஆம் தேதி மட்டும் சந்திராஷ்டமம் என்பதால் அன்றைய நாள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பல வகையிலும் பணவரத்து அதிகரிக்கும். பகையை வெல்லும் வல்லமை உண்டாகும். குடும்ப சுகம் உண்டாகும். அரசாங்க காரியங்கள் லாபகரமாக அமையும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். முகப்பொலிவும் அகப்பொலிவும் உண்டாகும். பேச்சில் இனிமை சாதுரியம் அதிகரிக்கும். உறவினர் உதவி உண்டாகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் நன்மை தரும். வீரம் தைரியம் அதிகரிக்கும். அசுப பலன்கள் கொடுக்கும் கிரகங்களால் சேர்த்து வைத்த சேமிப்பு கரையும். அளவுக்கு அதிகமாக செலவுகள் உண்டாகும். அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற சிறு சிறு நோய்கள் ஏற்படும். சிறு விபத்துக்களும் அதனால் சிறு காயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. விருப்பமற்ற இடமாற்றம் ஏற்படலாம். இந்த வாரம் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். இந்த வாரம் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சனி, குரு, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் நன்மை செய்யும் நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள். பணவரவு அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். நோய்கள் நீங்கும். பயண சுகம் உண்டாகும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். வாக்கு வன்மை அதிகரிக்கும். செய்யும் காரியங்கள் எல்லாம் சிறப்பாகவும் லாபகரமானதாகவும் அமையும். வியாபாரம் தொழில்கள் சிறக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அரசு மூலம் வருமானம் கிட்டும். ஆடை ஆபரணம் சேரும். சத்தில்லாத உணவுகளை சாப்பிட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். உள்மனதில் ஏதோ ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். கடன்கள் அடைக்கும் முயற்சியில் சில சிரமங்களை சந்திக்கலாம். இந்த மாதம் சில அசுப பலன்களையும் நிறைய நற்பலன்களையும் பெறவிருக்கிறீர்கள் என்பதால் சந்தோஷம் அதிகரித்தாலும் சிரமங்களும் ஏற்படும். கவனம் வேண்டும். இந்த வாரம் தானிய லட்சுமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேன்மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.